எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவல், 2024வது வருடம், அதாவது புது வருடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் யாரார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். என்ன சார் வருஷமே நான் ஆரம்பிக்கல, அதுக்குள்ள பெரிய குண்டா தூக்கி போடுறீங்களே, எங்களுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க, நினைக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டங்கள் வரும் பொழுதும் அனைவருமே ஒரு சில சிக்கல்களையும் இன்னல்களையும் சந்திக்க வேண்டியது வரும். இது உலக நியதி. அந்த மாதிரி தான் இந்த குறிப்பிட்ட ராசியினருக்கு இந்த 2024வது வருடத்தில் சற்று சறுக்கல்களும் சற்று கவனத்தோடும் இருக்க வேண்டும். அது என்னென்னங்கிறத தான் நான் சொல்ல போறேன். அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கிற பட்சத்துல உங்களுக்கு வர பிரச்சனைகள்ல இருந்து நீங்க ஈஸியா தப்பிச்சுக்கலாம், உஷாராயிக்கலாம். இப்போ அந்த வரிசையில் முதலில் சொல்லக்கூடிய ராசி யாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷபம் ராசிக்கார நண்பர்கள். இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். இந்த ஆண்டின் ஆரம்பத்தில், அதாவது 2024வது ஆண்டின் ஆரம்பத்திலே ராசிக்கு 12வது இடத்தில் குரு பகவானும், 5ஆம் இடத்தில் கேது பகவானும், 7ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கையும், 8ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாயும், 10வது இடத்தில் சனியும், 11வது இடத்தில் ராகுவும் காணப்படுகிறது. இதுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய முயற்சிக்கு நல்லபடியான அனுகூலமான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லலாம். ஆனா இந்த 12ல குரு இருக்கிறதும் 5ல கேது இருக்கிறதும் என்ன பண்ணும்னா, ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன செலவுகளை ஏற்படுத்தலாம். சில நேரங்கள்ல பெரிய செலவுகள் கூட வைக்கலாம். அதே நேரத்துல 7ல சுக்கிரன் இருக்கிறதுங்கிறது கலஸ்திர தோஷத்தையும் ஏற்படுத்தலாம். அதாவது வீட்டுல மனைவியோடு சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம்.
8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறது வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, குறிப்பா அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூ ஏற்படுத்தலாம். சகோதரர்களுக்கு ஹெல்த் இஷ்யூ ஏற்படுத்தலாம். வம்பு வழக்கு, அதாவது இந்த பங்காளி சண்டைலாம் இருந்தால் அது கொஞ்சம் அதிகமாகறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த 10வது இடத்துல சனி இருக்கிறது ஒரு விதத்துல நல்லது. சொந்த தொழில்ல மந்தமா இருந்தாலும் ஓரளவுக்கு வருமானங்கள் வரும், கவலை வேண்டாம். 11வது இடத்துல ராகு இருக்குது. ராகு நின்ற இடத்தை விரிவுபடுத்துவார். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி வருமானம் கண்டிப்பா வரும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள்ல மைண்ட்ல போட்டு குழப்பிக்க வேண்டாம். ரிலாக்ஸா இருங்க. பூர்வீக சொத்துகள்ல இருக்கிற வில்லங்கங்கள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா சுமூகமா நீங்க அதை பைசல் பண்ண பாருங்க. எல்லா விதத்திலும் அமைதியா இருங்க. வேலையில கண்டிப்பா மந்தமான சூழ்நிலை இருந்தாலும் வருமானத்துக்கு குறைவு இருக்காது. வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. இவ்வளவுதான் உங்களுக்கு. ஸோ நல்ல வருடமாகவே இது அமையும், கவலை வேண்டாம் அப்படின்னுட்டு நாம சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் இதாக சொல்லணும்னா, சில பேர் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலான்னு மனசுல நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்துங்க. இப்போ இந்த ஒரு வருடம் கொஞ்சம் இருக்கிற வேலையிலேயே இருங்க. அலுவலக வேலையா இருந்தாலும் சரி, இல்லை பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஃபீல்டு ஒர்க்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இருக்கிற வேலையிலேயே இருங்க. ஏதாவது ஆஃபீஸில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கோங்க. நல்ல பிள்ளையா மேலதிகாரி என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கோங்க. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்னு தலையை ஆட்டுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த வருடத்துல நல்லது. இரண்டாவாதமோ கோபமோ துடித்து பேசுதலோ வேண்டாம். இந்த வருடம் உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருடம் என்றே சொல்லலாம். உங்களுக்கு பரிகாரம் என்று சொல்ற பட்சத்துல உங்களுக்கு சுக்கிரன் வராரு, மகாலட்சுமி அதிதேவதை. விஷ்ணு வழிபாடு செய்யுங்க. அதாவது அருகில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்யுங்க சனிக்கிழமை தோறும், நல்லது நடக்கும். அடுத்து பார்க்க போற ரெண்டாவது ராசி சிம்மம் ராசிக்கார நண்பர்கள். சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்கு? சூரியனோட ராசி. 2024வது ஆண்டின் தொடக்கத்திலே ராசிக்கு 9வது இடத்தில் குரு, 2வது இடத்துல கேது, 4வது இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை, 5வது இடத்துல சூரியன் செவ்வாய், 7ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துல ராகு. இந்த அமைப்பு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சொல்ல போனா இந்த வருடத்துல தன்னம்பிக்கையோட இருப்பீங்க. எதையும் சாதிக்கணுங்கிற ஒரு முழு முயற்சியோட இருப்பீங்க. அதுல டவுட் எதுவுமே இல்லை.
யாராருக்கெல்லாம் பதவி உயர்வு வேண்டும் என காத்து கொண்டு இருக்கிறீங்களோ, டிரான்ஸ்ஃபர் வேணும்னு காத்துட்டு இருக்கீங்களோ, அவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகும் இந்த வருடத்துல. கொஞ்சம் பொறுமை காணுங்க. அதே மாதிரி உழைப்புக்கு ஏற்ற வருமானம் இல்லாம போறது, புகழ் இல்லாம போறது, பேரு கிடைக்காம போறதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அதே மாதிரி மேலதிகாரிகளோடு வீண் விவாதம் வேண்டாம். கூட இருக்கிறவங்களோட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அது நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. சுத்தி நீங்க சில பேர் வச்சிருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒரு சர்க்கிள் இருக்கும், ரிலேஷன் ஒரு சர்க்கிள் இருக்கும். அவங்க கிட்ட ரொம்ப உஷாரா இருந்துக்கோங்க. எந்த விஷயத்திலும், அதாவது உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தில் தலையீடு வேண்டாம். சுத்தி இருக்கிறவங்களோட உஷாரா இருங்க அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, பேசுற மாதிரி பேசி உங்ககிட்ட என்னத்தை புடுங்கிட்டு போகணுமோ புடுங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ உஷாரா இருந்துக்கணும். பண விஷயத்துல ரொம்ப ஒரு எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. குறிப்பா சொல்லணும்னா சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தாரிடமும் நண்பர்களிடமும் உஷாராக இருக்க வேண்டிய வருடம். உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு இப்ப தேவை ஒரு காக்கும் சக்தி. அது ஒரே ஒரு சக்தி தான், மாதா துர்கா. துர்கா தேவிய வழிபட்டுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை ராகு கால வேலையில வழிபடலாம், செவ்வாய்க்கிழமை வழிபடலாம். ராகு கால நேரத்துல ரொம்ப நல்ல பலனையே அந்த தாய் உங்களுக்கு கொடுப்பாள் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அடுத்து மூணாவது ராசி யாருன்னா விருச்சக ராசிக்கார நண்பர்கள். செவ்வாயினுடைய ராசி. இவங்களுக்கு எப்படிங்க இருக்கு இந்த 2024வது வருடம் அப்படின்னா, ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு, 11வது இடத்துல கேது, ஜென்ம ராசியில புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை, 2வது இடத்துல சூரியன் செவ்வாய், 4வது இடத்துல சனி, 5வது இடத்துல ராகுங்கிற இந்த அமைப்பு தான் இருக்குது. சுருக்கமா சொன்னா நல்ல உயர்வு இருக்கும். வேலையிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நல்ல உயர்வு இருக்கும். கொஞ்சம் பொறுத்து போங்க. ஆபீஸ்ல உங்களை எல்லாம் ஒரு கீரி பாம்பு மாதிரியே பார்ப்பாங்க. அவங்கள பகச்சிக்க வேண்டாம், கொஞ்சம் அமைதியாவே போங்க. இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் அமைதியா போங்க. வெளியூர் போற சான்ஸ் கிடைக்கலாம், வெளிநாடு போற சான்ஸ் கிடைக்கலாம். அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பணி செய்யற இடத்துல மற்றவங்கிட்ட அதிகமா பேசுறத விட்டுடுங்க. அதிகங்கிறத தேவையில்லாம பேசுறதுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா உங்களோட வாயில தான் சனி நிக்க போகுது. இந்த வாயில சனி வந்துடுச்சு அப்படின்னாவே சிக்கல் தான். மற்ற விஷயங்கள்னா கூட பிரச்சனை இல்லை, நம்ம வாய் தான் நம்மளை கெடுக்கிற ஆயுதம். ஸோ பேச்சை குறைங்கள். உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதீங்க. உங்களோட பர்சனலையும் பகிர்ந்துக்க வேண்டாம்.
உங்களுக்கு வாயில சனிங்கிறதுனால வாக்கு வலிமையையும் வாக்கில் எச்சரிக்கையும் கொடுக்கிற முருகப்பெருமானை வழிபட்டு செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அடுத்து இறுதியாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னா சனியை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசிக்கார நண்பர்கள். உங்களுக்கு 2024வது வருடத்தின் தொடக்கத்தில் 3ஆம் இடத்தில் குரு பகவானும், 8ஆம் இடத்தில் கேது பகவானும், 10வது இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கையும், 11வது இடத்தில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும், உங்களுடைய ஜென்மராசியான கும்பத்திலே சனி பகவானும், 2வது இடத்தில் ராகு பகவான் என்ற அமைப்பில் கிரகங்கள் அமைகிறது. அற்புதமான உன்னதமான உயர்வுகளை தரக்கூடிய ஆண்டாக இது அமையும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக அமையும். மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய ஆண்டாகவும் அமையும். உடனிருப்பவர்களினுடைய விஷயங்களில் நீங்கள் தலையீடு செய்ய வேண்டாம். யாரையும் புண்படுத்தும் வகையில பேசவும் வேண்டாம். செயல்களிலும் ஈடுபட வேண்டாம். யாராருக்கிட்ட எப்படி எப்படி பழகணும் அப்படின்னுட்டு தெரிஞ்சு பழகுங்க. எல்லா விஷயத்திலையும் பாலாகவே இருந்து விடாதீர்கள், வெள்ளந்தியாகவே இருந்து விடாதீர்கள். நட்பு விஷயத்துல கவனம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நட்பு விஷயத்துல ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த வருடம். ஸோ சுருக்கமா சொல்லணும்னா யாரையும் நம்பாதீங்க, உங்களை நம்புங்க, நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த வருடத்தில், அதாவது 2024வது வருடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் யாரார் என்பதை பற்றி விளக்கமாக பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். விஷயங்களில் நீங்கள் தலையீடு செய்ய வேண்டாம். யாரையும் புண்படுத்தும் வகையில பேசவும் வேண்டாம். செயல்களிலும் ஈடுபட வேண்டாம். யாராருக்கிட்ட எப்படி எப்படி பழகணும் அப்படின்னுட்டு தெரிஞ்சு பழகுங்க. எல்லா விஷயத்திலையும் பாலாகவே இருந்து விடாதீர்கள், வெள்ளந்தியாகவே இருந்து விடாதீர்கள். நட்பு விஷயத்துல கவனம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நட்பு விஷயத்துல ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த வருடம். ஸோ சுருக்கமா சொல்லணும்னா யாரையும் நம்பாதீங்க, உங்களை நம்புங்க, நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த வருடத்தில், அதாவது 2024வது வருடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் யாரார் என்பதை பற்றி விளக்கமாக பார்த்தோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இருக்கும் நம்புறோம். மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.